வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு சின்ன ரீக்கா பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பட்டாணி மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த பட்டாணியை வந்து பட்டாணியை வந்து நம்ம ஒரு கழுவு கழுவி சுடு தண்ணியில் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு இது குக்கரில் வேக வச்சு மசிச்சுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கசகசா, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் இந்த இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஸ்டார், இதெல்லாம் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கடா சட்டியில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இப்போ அரைச்சதை வந்து இதில் போட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
நிமிஷம் கிண்டிக்கலாம் சொல்லு.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கிண்டிக்கலாம். இது வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த பட்டாணி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம இது ஒரு நிமிஷம் வச்சுருந்தா நல்லா திக்காக கிரேவி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூடான பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதோட ஈவினிங் டீயோட நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் செஞ்சதை பிடிச்சி லைக் பண்ணுங்க. டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க, நாங்கள் செஞ்சதை பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.